அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்க என்ன மண்டா?
மண்டா நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்ட ஆயிட்டா குண்டா, நீ ஒரு கறி புடிச்ச அண்டா. நானும் கவிதை வச்சிருக்கேன் தட்டுக்க.
நடுவர்களே, என்ன கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு நடுவர்கள்.
இந்த அப்படி இந்த அங்கிட்டு கொண்டு வச்சு கொஞ்சம் கோழி பண்ணையில.
அப்பா என்ன பேச்சு? இந்த காலம் தான், இந்த காலம் தான், அந்த காலம் நல்லா இல்ல, இந்த காலம் தான், அதை கண்டுபிடிச்சா இதை கண்டுபிடிச்சோம்னு சொன்னார்ல.
நீ எதை கண்டுபிடிச்ச? அதை கண்டுபிடிச்ச இதை கண்டுபிடிச்ச, இது எதை கண்டுபிடிச்சிச்சு தெரியுமா?
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, ஏரியில தண்ணி வந்தா அது அந்த காலம், லாரியில தண்ணி வர்றது இந்த காலம். குடிக்க தண்ணி இல்ல இந்த காலத்துல.
ஆஹா, ஒண்ணு தெரிஞ்சுக்க, லாரியில நம்ம ஏறுனா பிரயாணி, லாரி நம்ம மேல ஏறுனா பிரியாணி.
என்ன பேச்சு? சரி, உண்மையில நடுவர்களே, இன்னைக்கு என்னங்க பண்பாடு கலாச்சாரம் நல்லா இருக்கு. ஒரு பாட்டு கொடுத்திருக்காங்க, விளக்கு வச்ச நேரத்திலே மாமே வந்தா. விளக்கு வச்ச நேரத்துல மாமே வந்தா மத்தியானம் யாரு வந்தா அபு சார்?
சொல்லு.
நைட்டு யாரு சார் வருவா? காலையில யார் வந்தா?
மத்தியானம் யாரு வந்தா அபு சார்?
நைட்டு யார் வருவா?
சரியான கேள்விமா.
என்னங்க பண்பாடு கலாச்சாரம் நல்லா இருக்கு. ஆனா உண்மையிலே அந்த காலத்துல பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம்லாம் சிறந்து எப்படி விழுந்து விளங்குனுச்சு தெரியுமா?
எப்படி விழுந்தது?
தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போது மாதிரி பண்பாட்டை வச்சோம்.
ஆஹா ஆஹா. பெண்கள் உறங்கிய போதும், பெண்கள் உறங்கிய போதும், கண்கள் உறங்கிடுமா, கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா.
கண்கள் உறங்கிடுமா, கண்கள் உறங்கிடுமா, கண்கள் உறங்கிடுமா.
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே குமரியே நீ வந்த போதிலே, வந்த போதிலே.
ஓடும், அமுத நிலவை நாடும். கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா. ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா?
ஆகானம் ஆசை நிறைவேறுமா? கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா?
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா? கொடி அசைந்தாட
தெப்ப குளத்துக்குள்ளே நான் மஞ்ச குளிக்கையிலே என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், அவ பாட்டாளி ரசிச்சான். நீர் வரும் தொலையிலே நான் நீந்தி குளிக்கையிலே என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், அவ பாட்டாளி ரசிச்சான். சோழ கொள்ளைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தோப்புக்குள்ளே என்ன வசகம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மலைச்சு நிற்பவரே.
சோழ கொள்ளுக்குள்ளே சொக்க வச்சவளே, இந்த வாழத்தோப்புக்குள்ளே என்ன வசகம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மலைச்சு நிற்பவரே. என்ன கணக்காக கண்ணை வச்சு அமுக்குனியே, என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி எங்கும் இருக்க வச்சவரே, அப்படியே மறைச்சிருப்பவரே, அப்படியே மறைச்சிருப்பவரே.
ஆஹா, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அருமையான பாடல்கள்.
நடுவர் அவர்களே, என்னைக்குமே அந்த காலத்து பாட்டை கேட்டா எல்லாரும் மனச பறி கொடுக்கிற மாதிரி இருக்கு. நடுவர் அவர்களே, ஒரு செடியில் பூக்கும் பூவை விட ஒரு நொடியில் பூக்கிற காதல் சுகமானது.
ஆமா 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 ஆமா.
இந்த காலத்துல ஒரு இளைஞர் ஒரு கவிதையாவது ஒழுங்கா எழுதுறானாங்க. ஒரு பையன் எங்க ஊர்ல ஒரு கவிதை எழுதுறான். வெள்ளத்தோடு வெள்ளம் சேர்ந்தால் கடல், உள்ளத்தோடு உள்ளம் சேர்ந்தால் காதல் எழுதுறான் நடுவர் அவர்களே.
அவ என்ன வெள்ளமண்டி கடைக்காரனா? எங்க ஊர்ல ஒருத்தன் காதல் கவிதை எழுதுனான். அன்பே நீ உயிர் எழுத்து, நான் மெய்யெழுத்து, உங்க அப்பந்தான் ஆயுத எழுத்து, உங்க ஆத்தா விளங்காத துணை எழுத்து, இது என் தலையெழுத்துன்னு எழுதுனான்.
இன்னொருத்த எங்க ஊர்ல எழுதுனாங்க, தமிழை நேசித்தேன் தமிழ் பிறந்தது, தமிழ் செல்வியை நேசித்தேன் குழந்தை பிறந்தது.
என்னென்ன சோப்பிரசவமா என்று கேட்க வேண்டியதுதானே. எங்க ஊர்ல ஒருத்தன் கவிதை எழுதுனான். அன்பே என் இதயத்துக்குள் வா, அந்த புள்ள செருப்ப கலட்டவா, என் இதயம் என்ன கோயிலா, சும்மா அப்படியே வந்து தர்க்க பொறுக்குன்னு போட்டு மிதி அப்படின்னா.
நடுவர்களே, இது பண்பாடு.
இன்னொருத்தன் காதல் கவிதை எழுதுனான் பாரு. இதான் மிகப்பெரிய கவிதை. கல்வெட்டுல எழுதி வச்சுட்டு நீ அங்கனே உட்கார்ந்திருக்கலாம்.
அப்படியா?
அன்பே நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன், நீ ஏன் ஏத்து விட்டு சமூகத்தோடு ஓடி போயிட்டாய்?
எங்க வீட்டுக்காரர் ஒரு கவிதை எழுதியிருக்கார்.
அதை அப்படியே சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்ல எழுதிட்டு அவங்களுக்குள்ள டோக்கன் போட்டுக்கிட்டு இருப்பாங்க பாத்ரூமுக்கு, அங்கனே உட்காந்துரு, எட்டு ரூபா வாங்கிட்டு.
நடுவர்களே, இப்படி எல்லாம் கவிதை எழுதுறாங்கன்னா அதுக்கு காரணம் என்ன?
என்ன
இந்த காலத்துல உள்ள பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் எதுவுமே சரியில்லைன்னு அர்த்தம். நடுவர்களே, உண்மையிலே பாருங்க, ஒரு குடும்பம் எப்படி இருக்கணுங்கிறத அந்த காலத்துல எப்படி தெரியுமா அழகா சொன்னாங்க.
எப்படி சொன்னா?
பால் வண்ணம் பருவம் கண்டு மாதிரி இருக்கணும்னு சொன்னாங்க.
ஆஹா ஆஹா ஆஹா. பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
அங்கே கண்டேன் கை வண்ணம், இங்கே கண்டேன் பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசையில்லையா? கண்ணும் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் பின்னும் வந்த வண்ணம் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசையில்லையா?
கார்வண்ண கூந்தல் தொட்டு தேர்வன் மேனி தொட்டு கார்வன் கூந்தல் தொட்டு தேர்வன் மேனி தொட்டு பூவண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மால் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
கண்ணீர் வண்ணம் மண்ணை கண்டேன், தீ வண்ணம் என்னை கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டே வாடுகிறேன்.
ஆஹா ஆஹா, அருமையான குரல் வளம்மா.
நன்றி நடுவர் அவர்களே.
இப்ப நீங்க நாலு படத்துல தானே பாடிப்பீங்க, நானும் ஓடாதுன்னு சொல்ல முடியாது.
ஆமா
நீங்க இங்க வந்துட்டீங்கல்ல, நாற்பது படத்துக்கு மேல நீங்க பாடுவீங்க.
ஆமா,
நூறு வயசுக்கு மேல நீங்க வாழணுமா.
நன்றி நடுவர் அவர்களே.
நல்லா இருங்கம்மா.
சார் நான் எத்தனை வயசு?
நீ எத்தனை வயசுல வரணும் உன் புருஷன்ட்ட போய் கேளு.
நான் எத்தனை வயசு வரைக்கும் இருக்கும்?
நான் இருக்கும் வரை நீ இருப்பாய். நாங்க அப்புறமும் ரெண்டு வருஷம் நீ இருப்பாய். உனக்கு கூட ரெண்டு வருஷம் கிராண்ட் பெர்மிஷன் தர்றேன்.
அப்ப எனக்கு
ஆனா அது வரைக்கும் நீங்க என் பட்டிமன்றத்துக்கு தான் வரணும், எவன் பட்டிமன்றத்துக்கும் போக கூடாது. அப்படியே பெரிய மனுஷன் கூப்பிட்டாலும் விட்டுட்டு வந்துருங்க.
நடுவர்களே, இந்த காலத்துல பண்பாடு பாட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்கல்லங்க, ஒரு பாட்டு கொடுத்திருக்காங்க. தீ புடிக்க தீ புடிக்க.
தீப்பொடி முத்தம் கொண்டுட்டா எட்டு முறையெல்லாம் அடங்கட்டும் கொஞ்சம் பாட்டுட்டா. வாடா, வாடா, மானாத்து வாடா.
நடுவர்களே, தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கொடுத்தீங்கன்னா உங்க மீச மூஞ்சி முகர கறி பெருமா போகும்.
எதை நீ போய் கேளுங்கன்னு வந்து தடுமாறிக்கிட்டு திர்ற. இது இன்னொரு பாட்டு போட்டான் பாரு. சின்ன ராசாவே சித்தரம்பு என்ன கடிக்குது. இதுக்கெல்லாம் அடிக்காதுன்னு பொட்டி கேட்டு போயிடும். கடிச்சா என்ன பிரச்சனைப்ப? இன்னொரு பாட்டு போட்டான் பாருங்க.
என்ன
நல்ல வேளை நெஞ்சில ஆணி அடிச்சாங்க. இதே இத மாத்தி நெத்தியில அடிச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, மூளை கலங்கி போயிரும். கரெக்டா தானே சொல்றேன்? நெத்தியில அடிச்சிருந்தா மூளை கலங்கி போயிருமா? கலங்கி போறாளா? என்ன பண்பாடு இருக்கு இந்த பாட்டுல?
என்ன கலாச்சாரம்,
என்ன கலாச்சாரம் இருக்கு? என்ன ஒழுக்கம் இருக்கு?
என்ன நாகரிகம் இருக்கு?
இத வக்காலத்து வாங்குறதுக்காக ஒரு அண்ணி வரையில வரலாமா?
ஏன் அபு சார் ஒரு பாட்டு என்ன பாட்டுங்க கொடுத்திருக்கீங்க? இந்த அபு சாரை பத்தி கேக்குறேன் சார்.
கேளுமா கேளுமா.
முத்தந்தர ஏத்த இடம், முகத்தில எந்த இடம்? நான் கேக்குறேன், அபு சாருக்கு என்ன முகம் மூணு ஏக்கரா இருக்கு? தாசில்தார ஆரையும் எல்லாரையும் கூட்டி வச்சு அளந்து ஆணிய நெத்தியில வச்சு அடிச்சு முத்தம் கொடுக்க.
இவங்க பாட்டு போடுறதெல்லாம் பெருசு இல்ல, அதுல ஹம்மிங் போடுறான் பாரு, அதான் பிரச்சனை. முத்தந்தர ஏத்த இடம், முகத்துல எந்த இடம், ஏன்டா இந்த வேலை பண்றீங்க?
ஆனா நடுவர் அவர்களே, ஒரு குடும்பம் என்பது ஆணை பெண்ணும் பெண்ணை ஆணும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் வசந்தமாக மலர்வது குடும்பம். அப்படி
ஆணு பெண்ணு நினைச்சுக்கலாம்டா குடும்பம்.
அப்படிப்பட்ட குடும்பத்தை அந்த பண்பாட்டோட எப்படி தெரியுமா கொடுத்தாங்க?
எப்படி?
என்னை விட்டு ஓடி போக முடியுமான்னு கொடுத்தாங்க.
ஆஹா, அப்படி போட சொல்றேன்.
ஓடி போக முடியுமா முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா தெரியுமா?
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் என்று தெரியுமா? தெரியுமா? ஓ, என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் என்று தெரியுமா? தெரியுமா?
என்னை விட்டு ஓடி போக முடியுமா இனி முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா தெரியுமா?
லேசா ஒரு கைதட்டு, அது மட்டும் கொடுங்க. ஆஹா, நல்லா ரசிக்கிறீங்க. அந்த கைதட்டு மட்டும் தேவை. ஏன்னா பனி நேரம், அதனால கைதட்டு நமத்து போயிடும். அதனால அப்பப்ப ஏன் கைதட்ட சொல்றோம்னா, இந்த கைதட்டினீங்கன்னா இந்த உள்ளங்கையில இருக்கக்கூடிய உஷ்ணம் ஏற்பட்டு உடம்பு பூரா பரவி அந்த இரத்த குழாயில் அடைக்கக்கூடிய இரத்த அடைப்பு நீங்கும் என்று அமெரிக்காவுல டாக்டர் கண்டுபிடிச்சிருக்கான். ஏன்னா நம்மால் சொன்னா நம்ப மாட்டாங்க. அமெரிக்காவுல சொன்னான், ரஷ்யாவுல சொன்னான்னு சொன்னா தான் நம்புறாங்க. நம்ம ஊர்ல டாக்டர் கண்டுபிடிச்சானா இவங்க ஒழுங்கா கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க, இவங்க சரியான ஆள் கிடையாது அப்படின்னு விட்டுறாங்க. அமெரிக்காவுல சொன்னா, ரஷ்யாவுல சொன்னா, இந்த மூக்குல மருந்து விட்டா கொரோனா சரியாயிரும் ரஷ்யாவுல கண்டுபிடிச்சான்.
ம்.
இதே ஜப்பான்ல கண்டுபிடிச்சான். உங்களுக்கு மூக்கு இருக்கு விடுவீரா, எங்களுக்கு மூக்கு சப்பையா போச்சு, எதுல விட்டுறா நாங்க இது பண்றது அப்படின்னு சொல்லி அவங்க அதுல ஆராய்ச்சி பண்ணான். இப்படி வெளிநாட்டு ஆராய்ச்சிகளை சொன்னா தான் நாட்டுல நம்புறான்.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, நான்லாம் ஒரு சிறந்த குடும்ப பெண்மணி நடுவர் அவர்களே.
அது உன் புருஷன் சொல்லணும், நீ சொல்லக்கூடாது. சிறந்த குடும்ப பெண்மணியா பண்மணியான்னு.
உண்மையிலே நடுவர் அவர்களே, காலையில பதினோரு மணிக்கு அவருக்கு ஒரு போண்டா சுட்டு கொண்ட கொடுத்தேன் நடுவர் அவர்களே.
பாருடா, போண்டா போண்டா சுட்டுக்குடா.
உண்மையிலே நடுவர்களே, ஒரு போண்டா கொடுத்து கொண்ட கொடுத்து சாப்பிட சொன்னேன். அந்த போண்டா பார்த்தாரு, என்ன பார்த்தாரு, என்ன பார்த்தார், போண்டா பார்த்தார், கவிதை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். போண்டா சுட தேவை எண்ணெய், நான் பொண்டாட்டி ஆக்கினேன் உன்னை.
அர்ரா, ரெண்டு உருண்டை போண்டா, ரெண்டு வித்தியாசம் தெரியல போல இருக்கு.
உண்மையிலே பாருங்க, சாயந்தரம் பால் கொண்ட கொடுத்த நடுவர் அவர்களே, அந்த பாலை பார்த்தார், என்ன பார்த்தார், ஒரு கவிதை சொன்னார். பாலுக்கு பின்னால் தயிர், நீ தாண்டி என் உயிர்.
நல்ல வேளை உயிர்னதோட விட்டான் விடு.
ஆனா உண்மையிலே ஒரு குடும்பம்னா அப்படி கலகலப்பா இருக்குங்க. அப்படி கலகலப்பா இருக்கும்போது பாட்டு எப்படி அந்த காலத்து பாட்டை கேட்டாதான் மனசுக்கு மனநிறைவா பண்பாடு கலாச்சாரம் நாகரிகமா இருக்க முடியும் நடுவர்களே.
ஓஹோ, ஆ.
அது எப்படி தெரியுமா கொடுத்தாங்க?
எப்படி?
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவா இருக்கட்டும் நடுவர் அவர்களே.
ஆஹா ஆஹா ஆஹா.
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சம் இசையமுதே.
என்னோடும் மகளோடும் விளையாடும் வெண்ணிலவே இசைவாடி
விளையாடே உறவாடி பண்பாட
மகிழோடும் விளையாடும் வெண்ணிலவே. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்பான். உண்மையிலே அருமையான குரல் வளம். நூறு வயசு சொன்னா ஒரு ரெண்டு வயசு கூட்டிக்கோங்க, நூத்தி ரெண்டு வரை இருங்க, அப்பதான் அவஸ்தைப்பட்டு சாவ.
ஆமா நடுவர் அவர்களே. ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, கல்யாணம் ஆன புதுசுலங்க
ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் இருக்குமா?
நாற்பத்தஞ்சு வருஷம் ஐம்பத்தஞ்சு வருஷம் கூட சொல்லி வச்சுக்கோங்க, அதை பத்தி I don't care.
ஆ, நீ பெரிய இங்கிலீஷ் மூணு வார்த்தை தெரிஞ்சு வச்சு விடு.
உண்மையிலே நடுவர் அவர்களே, கல்யாணம் ஆன புதுசுல எங்க அத்தாலாம் என்னைய வாடினே கூப்பிட மாட்டார்.
ஏன்
இங்க வாடா அப்படிதாங்க கூப்பிடுவாரு.
கண்ணு தெரியாத?
ஏன் தெரியுமா?
ஏன்
ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே? ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே?
ஏன்
என் முகம் வாடி போயிருமா நடுவர் அவர்களே.
அது போனவனு கிட்ட வரியா?
உண்மையிலே நடுவர் அவர்களே, அப்படி பண்பாடு கலாச்சாரத்தோட இருந்தார்ல, அதனால நானும் பண்பாடு உள்ள பிள்ளைங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படி சுட சுட ஆவி பறக்க பறக்க குடிப்பேன். என்னைக்கு எங்க அத்தான திருமணம் முடிச்சனோ அன்னையில இருந்து எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படி ஆத்தி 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 ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தாக்கா நான் குடிப்பேன்.
அடியாத்தி ஏன் ஏன்
ஏன் தெரியுமா? அத்தான் நெஞ்சுக்குள்ள இருக்காரு, அவருக்கு சுற்றும் இல்லக்கா.
பாத்தியலா குடும்பம்னா அப்படி இருக்கணும். சத்தம் இறக்கி விடுமா, வெளியே தெருவு போயிட்டு வரட்டும்.
ஆனா நான் ரொம்ப பண்பாடு உள்ள பிள்ளைங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் கண்ணுக்கெல்லாம் நிறைய மை போடுவேன். ஆனா திருமணத்துக்கு அப்புறம் கண்ணுக்கு எந்த ஒரு மையும் போடுறது கிடையாது.
ஏன் ஏன்
ஏன் தெரியுமா? அத்தான் கண்ணுக்குள்ள இருக்காருக்கா, அவர் மூஞ்சில கரிய பூசினது மாதிரி ஆயிரும்ல, அதனாலதான்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நெஞ்சுக்குள்ள இருந்தாரு, அவர் எப்படி கண்ணுக்குள்ள போனாரு? ரூட் ரிவர்ஸ்ல போயிருப்பாரு போல இருக்கு. ஒரு நாள் நேர் ரூட்ல வர, ஒரு நாள் ரிவர்ஸ் வர்றார்.
உண்மையில நடுவர்களே, ஒரு குடும்பம்னா அப்படி இருக்கணுங்க. எல்லா மலர்களும் மென்மையானவை, ஆனால் எல்லா மலர்களும் மணப்பதில்லை. காதலுக்கு ஒரு மனது, கற்பனைக்கு பல மனது, அத்தனையும் அறிந்து கொண்டால் அமைதி கொள்ளும் பெண் மனது. வாழ்க்கை ஒரு கலை என்றால் அதை ரசி, வாழ்க்கை ஒரு போராட்டம் என்றால் அதில் வெற்றி காண். எண்ணி எங்கும் என்னிடத்தில் சொல்லாமல், இருட்டு வேளையிலே யாரும் காணாமலே, திருட்டுத்தனமாய் சத்தம் செய்யாமலே, சந்தித்திருந்ததெல்லாம் கொஞ்சம் சிந்தித்து பாராமலே, பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்திடும் போது அழுதால் கொஞ்சம் நிம்மதி, பேச மறந்து சிலையாயிருந்தால் அதுதான் காதல் சன்னதி, அதுதான் இந்த தெய்வத்தின் சன்னதி என்று காதலை தெய்வீகமாக மாற்றி காட்டியது அந்த காலம்.
ஆஹா ஆஹா, நீங்க பல கர்நாடக ராக சங்கீதம்லாம் கத்திருக்கீங்க.
அதுக்குதான் நடுவர் அவர்கள்
நம்ம மக்களுக்கு ஒரு அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் எப்படி பாடல் உருவாகி கருவாகி உருவாகி உருவாகி போனது என்பதை நீங்கள் எடுத்து விடுங்கள் பார்ப்போம்.
உண்மையில நடுவர் அவர்களே, அந்த காலத்துல ஒரு ரெண்டு பாட்டை முதல் வரியா தொட்டு இந்த காலத்துல எப்படியெல்லாம் அந்த பாட்டை காப்பி அடிச்சிருக்காங்கிறத அந்த பாட்டிலே சொல்லு.
ஆஹா, அப்படி சொல்லுங்கம்மா.
மனதினிலே தோன்றும் தயக்கங்கள் கோடி, மனதினிலே தோன்றும் தயக்கங்கள் கோடி, அந்த மயக்கத்திலே பாடுதே ஊஞ்சலாடி. சின்னஞ்சிறிய பறவை என்னத்தை சொல்லுதப்பா, அது இசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதப்பா. சின்னஞ்சிறிய பறவை என்னத்தை சொல்லுதப்பா. முல்லை மலர் மேலே வைக்கும் மட்டு போலே உள்ளம் உறவாடும் கண்பாலே. முல்லை மலர் மேலே வைக்கும் மட்டு போலே. தென்னை மரத்தோப்புள்ளே குயிலே குயிலே, நல்ல செய்தி என்ன செய்தி சொல்லும் குயிலே குயிலே. தென்னை மரத்தோப்புள்ளே குயிலே குயிலே, இந்த செடியோர கட்டி பிடிச்ச என் மாமா, உன்னைய போல புரிந்த செடியாமா. நாடன் நான் பாடத்தான் எங்கோ என் மனம் தானா நினைச்சு வீணா துடிக்குது. என்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, ஒரு பூ எடுத்து ஒரு மாலை இட்டு இனி நீ தொடுத்து வந்த கோலம் என்னை தானே. ஆஹா, எத்தனை பாட்டுமா தொடர்ச்சியா பாடுனீங்க? பதினாலு பதினஞ்சு பாட்டு இருக்கும் நடுவர் அவர்களே.
பதினாலு பதினஞ்சு குத்து மதிப்பா சொல்லக்கூடாது. எத்தனை பாட்டு பாடுனீங்கன்னு கேட்டா பதினஞ்சு அப்படின்னு பொய்யோ ரைட்டா கரெக்டா ஒரே இதுல சொல்றேன். எத்தனை?
பதினாலு.
பதினாலு.
ஆமா பதினாலு நடுவர் அவர்களே.
பதினாலு. நீ எத்தனை சொல்ற? பதினெட்டு நாற்பத்தெட்டா? பதினாலுங்கிற பதினெட்டு நாற்பத்தெட்டுங்கிறாங்க. குழப்பவாதியாக இருப்பேன். எத்தனை பாடுச்சு? பதினாலு. இந்த ஒரே பாட்டு தான். பாத்தியா எப்படி ஆளுகளை கூட்டி வந்திருக்கேன் பாரு.
உண்மையிலே இந்த பனி நேரம், ம மழை காலம், அதனால பத்து மணி ஆனாலே பனி பெய்ய ஆரம்பிக்கும்.
ஆமா நடுவர்.
இந்த சின்ன குழந்தைய வச்சிருக்கவங்க அப்பப்ப பனி பெய்யுது ஆத்தாடி பிள்ளைக்கு நாளைக்கு முடியாம வந்துருமே, இவன் பட்டிமன்றம் பேசிட்டு காய்ச்சி வாங்கிட்டு போய் நம்மள ஆஸ்பத்திரிக்கு போவோம்னு சிலர் நினைக்கிறீங்க. அப்படி நினைக்காதீங்க. இந்த பட்டிமன்றத்துல உட்கார்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆத்தா எல்லா விதமான சௌக்கியங்களையும் கொடுப்பான், எந்த பிரச்சனையும் வராது. அதனால சிலர் வீட்டுக்கு போயிருக்காங்கன்னா அவங்க எல்லாம் உடல்நிலை சரியில்லாம போகும்னு நினைச்சு போயிருக்காங்க. நேற்று இப்படித்தான் ஒரு அம்மா பாதியில போனது, இன்னைக்கு ரத்தம் வாந்தி எடுத்து போய் கிடக்கு.
ஏன் சார்?
அப்படி தனியா மட்டும் போகக்கூடாது, பிரச்சனை வரும். சொல்லிக்கிட்டீங்களே ரெண்டு பேரும் எந்திரிக்கிறீங்களே, இதே தான் பிரச்சனை வரும். இப்பதான் உங்களுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பாதியில போனீங்கன்னா உங்களுக்கு பெரிய மயக்கம் வரும், கிறுகிறுப்பு வரும், சுத்தம் போறதும் இல்லாம இன்னும் ரெண்டு பேரும் கூப்பிடுறீங்களோ நீங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லை நீங்க போனீங்கன்னா இன்னும் ரெண்டு பேரும் கூப்பிடுறீங்களே, எது கூப்பிடுறீங்க? நைட்டு தூக்கமே வராது உங்களுக்கு, உங்க பிறண்டு பிறண்டு படுப்பீங்க. நாங்க இங்கேருந்து சொல்லி அனுப்புறோம், இதுல முந்தா மாற்றமே கிடையாது. ஆக
ஆனா நடுவர் அவர்களே, நிறைவா இதை மட்டும் சொல்லிட்டு உட்காந்துடுறேன் நடுவர்களே.
நீங்க எதை மட்டும் சொல்லி உட்கார்ற?
இந்த அபு சார் பேசுனதுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு உட்காந்துடுறேன்.
ஒன்னே ஒண்ணு தானே சொல்லு, அந்த ஒண்ணு.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, அபு சார் என்னதான் வந்து பேசியிருந்தாலும் கூட எனக்கு அங்க மஞ்சுக்கும் கவலை கிடையாது.
நீங்க எதை பத்தி கவலைப்பட்டு என்ன கவலைப்படுறதுக்கு?
ஏன் தெரியுமா?
ஏன்
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டிலே மறையட்டுமே, தன்னாலே நேரம் வரும் கலங்காதே, எங்கள் நடுவர் இருக்கிறார் பயப்படாதே, மனதுக்கு மட்டும் பயந்து விடு, மானத்தை உடலில் காத்து விடு, இருக்கிற வரையில் போராடி இரண்டில் ஒன்று பார்த்து விடு, இரண்டில் ஒன்று பார்த்து விடு. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆகவே நடுவர் அவர்களே, எந்த வகையில் பார்த்தாலும் பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் சிறந்த காலம் அந்த காலமே அந்த காலமே என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன். நல்லா இருமா. அடுத்த பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறக்கட்டும். உட்கார். உன் மகளுக்கு உன் மகளுக்கு அதை ஞாபகம் வச்சுக்க. எங்க ஊர்ல ஒரு அம்மா நேத்து மாரியம்மன் கோயில்ல போய் அரை மணி நேரமா வேண்டிக்கிட்டு இருக்கு, என் மகளுக்கு குழந்தை பிறக்கணும், என் மகளுக்கு குழந்தை பிறக்கணும். அரை மணி நேரமா பின்னாடி போய் விட்டேன் ஒண்ணு, உன் மகளுக்கு ஒரு வருஷம் ஆகும் குழந்தை பிறக்கிறதுக்கு அப்படின்னு. யாயா வாய வைக்கிற அப்படின்னு. உன் மருமையை வெளிநாட்டுல இருக்கேன், முதல்ல அவனை வர சொல்லு, அதுக்கப்புறம் நீ போய் வேண்டுதலே வை. அவனுக்கு விசா டிக்கெட்டு போடாம நீ இங்க வந்து ஆம்பளை பிள்ளை பிறக்கணும்னா ஆம்பளை பிள்ளை பிறக்கணும் எப்படி பிறக்கும்?
வாழ்க்கையில் எவ்வளவு சிக்கல்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அதுவும் டிவியில விளம்பரம் போடுறான் பாருங்க. நம்மளை பார்த்து கேட்கிறான் டிவி விளம்பரத்துல, உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்கிறதா ஏன்டா நாங்களும் அதை தயார் பண்ணோம். நம்ம வாழ்ல சாம்பலை போட்டு விளக்கி உப்பு போட்டு சாப்பிட்டு இருந்தோம். இப்ப உப்பை போட்டு விளக்கிட்டு உப்பு இல்லாம சாப்பிட விட்டாங்க. அதுல இன்னொரு விளம்பரம் போட்டான் பாருங்க. இந்த திருச்சியில ஒரு நகைக்கடை ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டாங்க தெரியுமா? முப்பது கிலோவை பெரிய நகைக்கடையில. அந்த நகைக்கடையை ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்ட திருடனை அந்த ஓனர் பேட்டி எடுத்தார். இத்தனை நகைக்கடை இருக்கையிலே என் கடையை மட்டும் ஏன்டா ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டான்? அதுக்கு அவன் சொன்னான், உங்க டிவி விளம்பரத்தை பார்த்து தான் இதை செஞ்சேன் அப்படின்னா. என்னடா நீங்க தானே டிவி விளம்பரத்துல வர்றீங்க? ஆமா சார். நீங்க என்ன சொன்னீங்க டிவி விளம்பரத்துல? நாலு கடைக்கு போங்க அப்புறமா இங்க வாங்க அப்படின்னு. நான் நாற்பது கடைக்கு போனேன், எல்லாம் செக்யூரிட்டி டைட்டா இருந்துச்சு. உங்க கடைக்கு வந்து கிளீனா இருந்துச்சு. ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டோம்னு முப்பது கிலோ போட்டுட்டு போயிட்டான். டிவி விளம்பரத்துல அந்த பாடு கொடுத்துறான். அதுல இன்னொரு விளம்பரம் போடுறான் பாருங்க, நான் பொம்மிஸ் நைட்டி போட்டா தான் குடும்ப பொண்ணாவே உணர்றேன். அப்ப போடாதெல்லாம் என்ன நாதாரி குடும்பமா? அப்ப விளம்பரங்கள் மாறிடுச்சு, எல்லாமே மாறிடுச்சு. நான் தீர்ப்புல நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. இப்பொழுது அதிரடி பேச்சாளர் பாண்டிச்சேரி கௌரமி அவர்கள். போய் பைப்புல கழுவிட்டு வா.